இவனிடம் இப்படி ஒரு குறையா? அதனாலதான் இவன் குறைகளும். பிரச்சனைகள் இல்லாத மனிதர்களே கிடையாதா? இவன் கோழைத்தனமான முடிவிற்கு வந்திருப்பானோ? ஆர்த்தியின் கண்கள் கலங்கியது. பரிதாபமாய் ஆதித்தை பார்த்தாள். ஏமா, உங்க பிள்ளைக்கு கண் பார்வை தெரியாதா? தெரிஞ்சா அவன் ஏமா இந்த முடிவுக்கு வரப்போறான்? ராஜகுமார மாதிரி இருந்தவம்மா. யாரோட கண்ணு பட்டுச்சோ, பாலா போன அந்த விபத்தால அவனோட பார்வை பறி போயிடுச்சு. பார்வையோட அவனோட எதிர்கால வாழ்க்கை, சந்தோஷம், கனவுகள் எல்லாமே தொலைஞ்சிடுச்சு. பச்சை கிளியாட்டம் அவனையே சுத்தி சுத்தி வந்த ரஞ்சினியும் விலகி போன பின்னால தான் என் புள்ள முழுசா பட்டமரமா மாறினான். செங்கமலம் விசும்பியபடியே எல்லாவற்றையும் கொட்டி தீர்த்தாள். சினிமாக்களை விட, நாவல்களை விட, டிவி சீரியல்களை விட சில சமயங்களில் நிஜ வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கும். ஆதித்தின் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை கேட்கும்போது ஆர்த்திக்கு அப்படித்தான் இருந்தது. அதே சமயம் அளவற்ற வேதனையும் சூழ்ந்திருந்தது. அவன் படிச்ச படிப்புக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும். அதுக்கப்புறமாவது குடும்ப கஷ்டமெல்லாம் விலகிவிடும். எல்லோரும் நிம்மதியா சந்தோஷமா இருக்கலாம்னு கனவு கண்டேன். இப்ப எல்லாமே சரிஞ்சு போன கோபுரமா ஆயிடுச்சுமா. இனி உங்க பிள்ளைக்கு கண் பார்வை திரும்பி வர வாய்ப்பே இல்லையா என்றாள் ஆர்த்தி. இருக்குமா, ஆனா அதுக்கு பணம் நிறைய செலவாகுமாம். அவ்வளோ பணத்துக்கு நான் எங்கம்மா போவேன்? சொந்தக்காரங்க யாராவது உதவி செய்ய மாட்டாங்களா? நாம வசதி வாய்ப்புகளோடு கார் பங்களா பகட்டா வாழ்ந்தாதான் சொந்தக்காரங்கெல்லாம் நம்ம தேடி வருவாங்க. எதுவுமே இல்லைன்னா நம்ம யாருன்னே தெரியாதுன்னு உதட்ட பிதுக்குவாங்க. இப்போதைக்கு இந்த வானமும் மண்ணும் தாம்மா எங்களுக்கு சொந்தம். செங்கமலத்தின் குரல் உடைந்து போயிருந்தது. அம்மாவையும் பிள்ளையையும் பார்க்கவே ஆர்த்திக்கு பரிதாபமாக இருந்தது. முகத்தில் எந்த சலனமும் இல்லாமல் அமைதியாக இருந்தான் ஆதித். கள்ளம் கபடம் இல்லாத மாசு மறுவற்ற அவனுடைய முகத்தையே சில வினாடிகள் கவனித்தாள். அந்த கண்கள் மட்டும் திரும்ப கிடைத்தால் எப்படி இருக்கும்? தான் ஒரு சக்தி மிகுந்த தேவதையாக இருந்தால் இந்த நிமிஷமே கையை உயர்த்தி அவனுடைய கண் பார்வையை திரும்ப வரவழைத்து விடலாம் இல்லையா? மனசை தளர விடாதீங்க. ஒரு நாள் கண்டிப்பா உங்க ஆதித் கண் பார்வை திரும்ப கிடைச்சிடும். நம்பிக்கையும் முயற்சியும் தான் வாழ்க்கை. இன்னொரு முறை இது போல முட்டாள்தனமான காரியத்தை செய்ய நினைக்காதீங்க.
மண்ணுக்குள்ள மறைஞ்சு கிடக்கிற வைரத்தையும் தங்கத்தையும் யாராவது தோண்டி எடுக்கலனா அது கடைசி வரைக்கும் மண்ணுக்குள்ளேயே தான் கிடக்கும். அது மாதிரி தான் மனுஷங்கிட்ட திறமைகளும். அதை நாம தான் தோண்டி வெளியே கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்தா இந்த உலகமே நம்ம திரும்பி பார்க்கும். இப்போ உங்களையே எடுத்துக்கங்க. கண் பார்வை தெரியாதுங்கிற குறைய தவிர வேற எந்த குறையும் உங்ககிட்ட இல்லை. அதை ஒரு பொருட்டாகவே நினைக்காம வாழணும், வாழ்ந்து காட்டணும். வைராக்கியத்தோடு எழுந்திரிங்க. உங்களை தேடி வெளிச்சம் தன்னால வரும். மயிலிறகினால் வருடுவதைப் போல இருந்தது அவளுடைய வார்த்தைகள். அந்த குரலை கேட்டுக்கொண்டே இருக்கலாம் போல தோன்றியது ஆதித்திற்கு. உங்க வீட்டு அட்ரஸை சொல்லுங்க. நேரம் கிடைக்கிறப்போ நான் வரேன். என்னால முடிஞ்ச உதவிகளை செய்கிறேன். செங்கமலத்திடம் அவர்கள் வீட்டு அட்ரஸை கேட்டு குறித்து கொண்டாள். முதல் சந்திப்பிலேயே இத்தனை கனிவும் கரிசனமுமாக பேசுகிற ஆர்த்தியை வியப்பு மேலிட பார்த்தாள் செங்கமலம். உனக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னு தெரியலம்மா, தழுதழுத்தாள். நன்றியா? சச்ச, முன்ன பின்ன பழக்கம் இல்லைன்னா கூட மற்றவங்களுக்கு ஒரு ஆபத்துங்கிறப்போ முன்னாடி ஓடி வந்து காப்பாற்றணும். அதுதான் மனித நேயம். அதை தானே நான் செஞ்சிருக்கேன் என்றாள் சின்னதாய் சிரித்தபடி. நேரம் ஆயிடுச்சு, நாங்க கிளம்பட்டுமாமா? ஆதித்தின் கையை பற்றியபடி செங்கமலம் கேட்டாள். போயிட்டு வாங்க, திரும்பவும் சந்திக்கலாம். அம்மா, அவங்களோட பேர் என்னன்னு தெரிஞ்சிக்காமலே போறமேம்மா என்றான் ஆதித் ஆர்வம் கொப்பளிக்க. ஓ, தாராளமாக தெரிஞ்சுக்கங்க. என் பேர் ஆர்த்தி. ஒரு பிரைவேட் கம்பெனியில் வேலை பார்க்குறேன். பிறகு தோழிகளிடம் நடந்ததை அப்படியே விவரித்தாள் ஆர்த்தி. அவன் பேர் என்ன சொன்ன? ஆதித். பேர் ரொம்ப அழகா இருக்குல்ல? கண்களை சிமிட்டினாள். தாரணியும் ஊர்மிளாவும் புருவத்தை உயர்த்தினார்கள். அப்புறம் புத்திமதி சொல்லி அம்மாவையும் பிள்ளையையும் பத்திரமாக வீட்டுக்கு அனுப்பி வைத்தேன். பேர் மட்டும் இல்லை, அவரும் அழகாதான் இருந்தார். கண் பார்வை தெரியாதுங்கிறத தவிர வேற எந்த குறையும் சொல்ல முடியாது. டிவி சீரியல்ல நடிக்கிற விஜயசாரதி மாதிரி இருந்தாரடி. போச்சுடா, விட்டா இவ அந்த ஆதித்த லவ் பண்ண ஆரம்பிச்சிடுவா போல இருக்கே, முகவாயில் இடித்தாள் தாரணி. அதில் என்ன தப்பு? கதிரை பார்க்கறதுக்கு முன்னாடியே நான் அந்த ஆதித்தை சந்தித்து இருந்தா நிச்சயமா லவ் பண்ணியிருப்பேன். கண் பார்வை பறி போனதும் விலகி ஓடி போயிட்டான் அவரோட முறை பொண்ணு ரஞ்சினி போல இல்லாம அவரையே கல்யாணமும் பண்ணியிருப்பேன்.
பாவம் அந்த ஆதித். ஆனா கண்கள் இல்லாததால காதலுக்கு கண் இல்லைன்னு சொல்லுவாங்க. காதலே இல்லாம போயிடுச்சு பாத்தீங்களா? அவருக்காக நான் ரொம்ப இறக்கப்படுறேன். ஆர்த்தி படபடத்தாள். மறுபடியும் அந்த ஆதித்தை போய் பார்க்க தான் போறியா? ஆமா, நேரம் கிடைக்கிறப்போ போவேன். வம்பை விலை கொடுத்து வாங்க போற ஆர்த்தி. நீ அடிக்கடி அவனை போய் பார்த்தேன்னு வச்சுக்க, கடைசியில உன்னோட அனுதாபத்தையும் இலகுன மனசையும் காட்டுறியான்னு கேட்டுட போறான் பாரு என்றாள் ஊர்மிளா. பார்த்துட்டு என்ன? ஆமா ஆர்த்தி, ஊர்மிளா சொல்றது சரிதான். உதவி செஞ்சோமா அதோட தொடர்பை வெட்டிக்கிட்டோமான்னு இருக்கணும். அதுதான் நல்லது. உனக்காக ஒரு ஜீவன் சிங்கப்பூர்ல உண்ணாம உறங்காம தவிச்சிட்டு இருக்கிறத மறந்துடாத. சி, வாயை மூடுங்கடி. அனுதாபத்தையும் காதலையும் முடிச்சு போடாதீங்க. ஒரு ஆணோட ஒரு பெண் அன்பா பழகுனா அது காதல் தான் முடியும்னு யாரடி சொன்னா? கடைசி வரைக்கும் நல்ல நண்பர்களாகவே கூட இருக்கலாம் இல்லையா? அந்த ஆதித்தையும் அவங்க அம்மாவையும் திரும்ப போய் பார்க்க தான் போறேன், பழக தான் போறேன். போய் பாரு, பழகு. நாங்களா வேணான்னு சொல்றோம்? போதும், அந்த பேச்சை விடுங்க. இப்ப நான் வேற எதையாவது பத்தி பேச போறேன். எதையாவதுனா? தாரணி கண்களை விரித்தாள். நானும் கதிரும் நேத்திக்கு போன்ல என்னவெல்லாம் பேசணும்னு சொல்லட்டுமா? கன்னங்கள் சிவக்க ஆர்த்தி சொல்லத் தொடங்கினாள். அவளுடைய பேச்சுக்கு பக்கவாத்தியம் போல கடல் அலைகள் ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருந்தன. அந்த மகிழம் பூ மரம் முழுக்க பூக்களாகவே இருந்தது. அடர்த்தியான மரக்கிளைகளில் கீச்சு கீச்சு என்று இனிய ஓசையை எழுப்பியபடி சிட்டுக்குருவிகள் சிறகடித்து கொண்டிருந்தன. காம்பவுண்ட் கேட் ஓரமாக இருந்த அந்த மகிழம்பூ மரத்தின் பூ வாசனை அரண்மனையை ஒத்த அந்த பங்களாவின் போர்டிகோவை தாண்டி விலாசமான ஹால் வரை பரவியிருந்தது. ஹாலின் தரைப்பகுதியில் பதிக்கப்பட்டிருந்த சலவை கற்களில் கண்ணாடி இல்லாமலேயே முகம் பார்க்கலாம். அந்த அளவுக்கு பளபளப்பாகவும் மினுமினுப்பாகவும் இருந்தது. ஹாலின் நாலா பக்க சுவர்களிலும் நவீன ஓவியங்கள் புன்னகைத்துக் கொண்டிருந்தன. ஹாலின் மையத்தில் வெல்வெட் சோஃபாக்கள் இருக்கைகள் போடப்பட்டிருக்க, எதிரே ஒரு டீப்பாய் மீது மீன் தொட்டி வைக்கப்பட்டு இருந்தது. அதனுள்ளே சிவப்பு நிற மீன்கள் உல்லாசமாய் நீந்தி கொண்டிருந்தன. தொழிலதிபர் ராமபிரசாத் பெரிய சமஸ்தானத்து மன்னர் மாதிரி கம்பீரமாய் ஒரு இருக்கையில் அமர்ந்திருந்தார்.
55 வயது என்று சத்தியம் செய்துதான் நம்ப வைக்க வேண்டும். உயரத்துக்கேற்ற தடிமனான உடம்பு. அணிந்திருந்த ஜிப்பா அவருடைய உடம்பில் கச்சிதமாய் பொருந்திருந்தது. வழுக்கை விழாத தலையில் டை அடிக்காமலே கருப்பாய் அடர்த்தியாய் இருந்த தலைக்கேசத்தில் எண்ணெயை நிறைய தடவி ஏற்றி வாரியிருந்தார். அந்த பெரிய மீசை பார்ப்பவரை பயமுறுத்தியது. ராம்பிரசாத் பெயரை கேட்டாலே சக தொழிலதிபர்கள் எழுந்து நிற்பார்கள். திறமைசாலி, பணக்காரர், கர்வக்காரர், பிடிவாதமும் நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்ற லட்சியமும் கொண்டவர் என அவரை பற்றி அடுக்கிக் கொண்டே போகலாம். மூட்டை மூட்டையாய் பணம் குவிந்திருந்தாலும் பணக்காரர்களுக்கு பணம் மட்டும் திகட்டவே திகட்டாது போலும். இன்னும் சம்பாதிக்க வேண்டும், இன்னும் சொத்துக்கள் சேர்க்க வேண்டும் என்று அலைந்து கொண்டே இருப்பார்கள். ராம்பிரசாத் அந்த ரகத்தை சேர்ந்தவர். கையிலிருந்த புகைப்படத்தையே இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தார். அந்த புகைப்படத்தில் ஒரு அழகான இளம்பெண் நேர்பார்வை பார்த்து சிரித்தாள். கண்களும் மூக்கும் உதடுகளும் மிகவும் வசீகரமாக இருந்தது. காமாட்சி, இங்க வாயேன். பூஜை அறைக்குள் இருந்து வெளிப்பட்டாள் காமாட்சி. பட்டு சேலை தான் ஒட்டுமொத்த பணக்கார பெண்களின் யூனிஃபார்ம் போலும். காமாட்சியும் பட்டு சேலை தான் கட்டியிருந்தாள். கழுத்து சுளுக்கிக் கொள்கிற அளவுக்கு நகைகள் அணிந்திருந்தாள். என்னங்க? பவ்யமாய் ராம்பிரசாத்தின் அருகில் வந்து நின்றாள். இந்தா போட்டோவை பாரு. கையில் வாங்கி பார்வையை வீசினாள். யாருங்க இது? பேரு ஜமுனா, தொழிலதிபர் சுந்தரமூர்த்தியோட ஒரே பொண்ணு. நம்ம கதிருக்கு கட்டித்தரேன்னு ஒத்த காலில் நிற்கிறாரு. கதிருக்கு இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு தான் கல்யாணம் பண்ண போறேன்னு நான் எத்தனையோ தடவை சொல்லியும் கேட்காம தரகர்கிட்ட போட்டோவை கொடுத்து அனுப்பியிருக்கிறத பாரு என்றபடியே தோள்களை குலுக்கி கொண்டார். புகைப்படத்தை பார்த்ததுமே காமாட்சிக்கு ஜமுனாவை பிடித்து போனது. வைத்த கண்ணை எடுக்காமல் பார்த்து கொண்டிருந்தார். பொண்ணு ரொம்ப லட்சணமா இருக்கால? ஆமாங்க, நம்ம கதிருக்கு பக்கத்துல நின்னா ராமனும் சீதையும் நிக்கிறா போல பொருத்தமா இருக்கும். பார்க்குறவங்க கண்ணே பட்டுடும். என் மனசுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. காமாட்சி புன்னகைத்தாள். தொழிலதிபர் சுந்தரமூர்த்தி தான் இப்போதைக்கு நமக்கு தொழில போட்டியா சவாலா இருக்கிறவர். அவரே இப்போ வழியே வந்து அவரோட பொண்ணை நம்ம கதிருக்கு தரேன்னு சொல்றது ரொம்ப சந்தோஷமான விஷயம். இந்த கல்யாணம் மட்டும் நல்லபடியா நடந்ததுன்னா அவரோட சொத்துக்கள் பூராவும் நமக்கே வந்துடும். அப்புறம் தொழிலையும் சரி அந்தஸ்துலையும் சரி நம்ம அசைக்க யாராலையும் முடியாது. கர்வமாய் கட்டை விரலை உயர்த்தினார். விஷயத்தை மோகன்கிட்ட சொன்னீங்களா? மோகன்கிட்டையும் நந்தினி கிட்டையும் விஷயத்தை சொல்லி போட்டோவை காட்டினேன். ரெண்டு பேருக்கும் பிடிச்சி போயிட்டு உங்க விருப்பப்படி செய்யுங்கன்னு சம்மதம் சொல்லிட்டாங்க. இப்போ என்ன பண்ண போறீங்க? தரகர் மூலமா சுந்தரமூர்த்தி கிட்ட என்னோட சம்மதத்தை தெரியப்படுத்த போறேன்.
நம்ம கதிர் சிங்கப்பூர்ல இருந்து திரும்பி வர இன்னும் ஒரு வருஷம் ஆகுமே. அது வரைக்கும் பொறுமையா இருப்பாங்களா? கதிரைய சிங்கப்பூர்ல இருந்து வரவழைக்கிறது பெரிய விஷயமா என்ன? உங்க அம்மாவுக்கு உடம்பு முடியல, அப்போலோவில் சேர்த்திருக்கேன், சீரியஸ் கண்டிஷன்ல தான் இருக்கான்னு ஒரு ஃபோன் பண்ணினா அலறி அடிச்சுட்டு ஓடி வந்துட போறான். வந்தப்புறம் கல்யாண விஷயத்தை பக்குவமா எடுத்து சொல்லிக்கலாம். அப்போ சிங்கப்பூர்ல அவன் பார்த்துக்கிட்டு இருந்த வேலையை விட்றாப்புல ஆயிடுமேங்க. கவலையாய் பார்த்தாள். போனா போகுது. அவனை நான் பணம் சம்பாதிக்கிறதுக்கா சிங்கப்பூருக்கு அனுப்புனேன்? சொந்த காலில் நிற்கிற திறமைய வளர்த்துக்கங்கிறதுக்காக தான் அனுப்புனேன். கல்யாணத்துக்கு பிறகு அவன் சிங்கப்பூர் போகணுங்கிற அவசியமே இல்லை. ஜமுனாவுக்கு ஒரு நல்ல புருஷனா அவங்க வீட்டு நிறுவனங்களுக்கு எல்லாம் பொறுப்பான எம்டியா இருந்தாலே போதும். ராம் பிரசாத் பேச பேச காமாட்சியின் கண்களில் சந்தோஷம் மின்னல் அடித்தது. கையை நீட்டு. மல்லிகைப்பூ மாதிரி மென்மையான இட்லியின் பெருங்காய வாசனை கமகமக்கும் கேரட் சாம்பாரை ஊற்றி பிசைந்து சின்னதாய் உருட்டி ஆதித்தின் கையில் வைத்தாள் செங்கமலம். நீ சாப்பிட்டியாம்மா? வாய்க்குள் அதங்கி மென்றபடியே மெதுவாய் கேட்டான். அம்மா, உன்கிட்ட ஒன்று கேட்கட்டுமா? ம். இப்போதைக்கு நீ இருக்க, என்னை பச்சை குழந்தையா கவனிச்சுக்கிறாப்புல பார்த்துக்கிற. உனக்கு அப்புறம் என்னை யாரும்மா பார்த்துப்பா? எனக்குன்னு இந்த உலகத்துல உன்னை தவிர வேற யாருமா இருக்கா? கேட்கிற போதே ஆதித்தின் குரலில் அழுகை முட்டியது. அவன் கேட்ட கேள்வி செங்கமலத்தின் நாடி நரம்புகளை எல்லாம் ரம்பம் வைத்து அறுப்பதைப் போல வலித்தது. நமக்கு பிறகு ஆதித்தை கவனித்து கொள்ள யாரு இருக்கா? இந்த வினாதான் அவளையும் நாளுக்கு நாள் சித்திரவதை செய்து கொண்டு இருந்தது. அந்த கவலையும் பயமும் தான் அவளை துளி துளியாய் சாகடித்து கொண்டிருந்தது. நடப்பது நடக்கட்டும், இன்று இல்லை நாளை விடியாமலா போய்விடும். நம்பிக்கையும் தைரியமும் தான் அவளை திடமாக நடமாட வைத்தது. எல்லாமே இருக்கிறவங்களுக்கு அவங்கள சுத்தி இருக்கிறவங்கள மட்டும்தான் சொந்தம். எதுவுமே இல்லாதவங்களுக்கு இந்த உலகம் முழுக்க சொந்தம்தான் ஆதித். நம்ம எப்படி காப்பாத்துங்கிறதுக்கு நம்ம படைச்சவனுக்கு தெரியும்பா. அவன் பார்த்துப்பான். உனக்குன்னு ஒருத்தி நிச்சயமா பிறந்திருப்பான். என்னை விட 10 மடங்கு அன்பை காட்டி உன்னை அவ தாய்க்கு தாயா தாரத்துக்கு தாரமா கவனிச்சுப்பான். கணீர் கணீர் என்று செங்கமலம் பேசினாள். அதை கேட்டதும் ஆதித்திற்கு சிரிப்பு வந்தது. எனக்குன்னு பிறந்தவளே என்னை வேணான்னு ஒதுக்கிட்டா. இந்த லட்சணத்துல வேறொருத்தி என்னை ஏத்துப்பான்னு கனவுல கூட அதெல்லாம் நடக்காத விஷயம். நினைக்காதம்மா. ஏன் நடக்காது? நாளைக்கே உனக்கு கண் பார்வை திரும்ப கிடைச்சதுன்னா எல்லாமே நடக்கும்.
அம்மா, எனக்கு கண் பார்வை திரும்ப கிடைச்சிடுமா? கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். நான் கும்பிடுற வடபழனி முருகன் என்னை கைவிட மாட்டார். அப்பொழுது அவர்கள் வீட்டு வாசலில் ஒரு ஆட்டோ வந்து நின்றது. அதிலிருந்து கீழே இறங்கினாள் ஆர்த்தி. கையில் இருந்த துண்டு சீட்டில் எழுதியிருந்த முகவரியை சரிபார்த்தபடி தயக்கமாய் வாசற்படியோரமாய் நின்றபடி குரல் கொடுத்தாள். அம்மா, நான் உள்ளே வரலாமா? அந்த குரலில் ஈர்க்கப்பட்ட செங்கமலம் நிமிர்ந்தாள். யாரோ கூப்பிடுறாங்க, இரு ஆதித், யாருன்னு போய் பார்த்துட்டு வந்துடுறேன். விசுக்கென எழுந்து வெளியே வந்தவளின் முகமும் கண்களும் மலர்ந்தது. வரம் தரப்போகும் தேவதையே தன் வீட்டு வாசலுக்கு வந்து விட்டதைப் போல உணர்ந்தாள். படபடப்பும் பரவசமும் கூடியது. ஆர்த்தியின் கையை ஓடிப்போய் பற்றினாள். வாமா, அன்பொழுக வரவேற்றாள். நல்லா இருக்கீங்களாம்மா? உங்க புள்ள ஆதித் நல்லா இருக்காரா? ஆர்த்தியை உள்ளே அழைத்து போனாள். பேச்சு குரல்களையும் காலடி ஓசைகளையும் கொலுசு சப்தத்தையும் வைத்து யாருமா என்றான் ஆதித். யாருன்னு என்னோட குரலை வச்சு கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஆதித்தின் அருகில் போய் நின்றபடி மார்புக்கு குறுக்கே கைகள் இரண்டையும் கட்டிக்கொண்டு அழகாய் சிரித்தாள் ஆர்த்தி. இந்த குரலை இதுக்கு முந்தி நான் எங்கேயோ கேட்டு இருக்கேனே. எங்க கேட்டேன்? முகவாயில் விரலை வைத்து யோசனையாய் தன்னைத்தானே கேட்டுக்கொண்டவன் உற்சாகமாய் கத்தினான். வந்துடுச்சு, இப்ப ஞாபகம் வந்துடுச்சு. நீங்க ஆர்த்தி தானே? எந்த ஆர்த்தி? என்னோட உயிரை காப்பாத்தி விட்டீங்களே அந்த ஆர்த்தி. அட, கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்களே. ஆர்த்தி பளீர் என்று சிரித்தாள். மறக்கக்கூடிய குரலா அது? அதான் சட்டுன்னு ஞாபகம் வந்துடுச்சு. ஆதித்தும் மெலிதாய் சிரித்தான். நீண்ட நாட்களுக்கு பிறகு மகன் முகத்தில் இலையோடிய சிரிப்பை கண்டதும் அப்படியே நெகிழ்ந்து போனாள் செங்கமலம். ஆர்த்தி, ஆதித்தோட பேசிக்கிட்டு இருமா, நான் இதோ வந்துடுறேன். ஸ்டவ்வை பற்ற வைத்து இருந்த கொஞ்சம் பாலையும் காய்ச்சி ஹார்லிக்ஸும் போட்டு ஆற்றி குவளை நிறைய கொண்டு வந்து ஆர்த்தியிடம் நீட்டினாள். இந்தம்மா ஹார்லிக்ஸ். அட ஏம்மா இதெல்லாம், நான் இப்பதான் சாப்பிட்டுட்டு வந்தேன். ஆர்த்தி முதலில் மறுத்தாள். செங்கமலம் வற்புறுத்தவும் கையில் வாங்கி கொண்டாள். இன்னொரு குவளை கொண்டு வாங்க, என்னால இவ்வளவு குடிக்க முடியாது, நானும் ஆதித்தும் பாதி பாதி குடிக்கிறோம் என்றாள். பல வருஷங்கள் பழகியவளைப் போல ஆர்த்தி உரிமையோடு பேசினாள். அவளுடைய பேச்சில் இருந்த தெளிவும் நிதானமும் அன்பும் கனிவும் ஆதித்தின் மனசுக்குள் வெந்து போயிருந்த புண்ணிற்கு மருந்து தடவுவது போல இருந்தது. நாள் முழுக்க அவள் பேச பேச அதை கேட்டுக்கொண்டே இருக்கலாம் போல தோன்றியது. இன்னும் கொஞ்ச நேரத்துல எங்க அம்மா ஹோட்டலுக்கு வேலைக்கு போயிடுவாங்க, நான் மட்டும்தான் தனியா இருக்கணும். இன்னைக்கு உங்க ஆபீஸ் லீவு தானே, இன்னைக்கு முழுக்க என் கூட எங்க வீட்டுல இருக்கீங்களா ஆர்த்தி என்றான் ஆதித்.
கண்டிப்பா இருக்கேன். அதுக்காக தானே வந்திருக்கேன். வளைந்து வளைந்து இறங்கிய சிவப்பு கம்பளம் விரிக்கப்பட்டிருந்த வளவளப்பான தேக்கு மரப்படிகளில் குதித்து குதித்து இறங்கி ஹாலுக்கு வந்தாள் ஜமுனா. கைதேர்ந்த சிற்பி ஒருவன் செதுக்கிய வனப்பு மிகு சிற்பம் போல காட்சியளித்தாள். இளம் பச்சை நிற சுடிதார் அணிந்து தலைக்கேசத்தை தோள்களில் இருபுறமும் புசு புசுவென்று வலிய விட்டிருந்தாள். அப்பொழுதுதான் பூத்த ரோஜாப்பூ மாதிரி புத்துணர்ச்சியோடு காணப்பட்ட அவளது வட்ட முகத்தில் சுழலும் கருவிழிகளுக்கும் கொஞ்சம் தடிமனான இருந்த கீழ் உதடுக்கும் 100க்கு 100 மதிப்பெண்கள் போடலாம். முகத்திற்கு பொருத்தமாய் காதுகளில் பெரிய சைஸ் வளையங்கள் அப்படியும் இப்படியும் ஆடியது. டேடி! ஓடிப்போய் சோஃபாவில் அமர்ந்திருந்த சுந்தரமூர்த்தியை கட்டிக்கொண்டாள். மாறி மாறி இரண்டு கன்னங்களிலும் முத்தமிட்டாள். என்னம்மா இது சின்ன குழந்தையாட்டம்? கழுத்தை பாசத்தோடு இறுக்கிய அவளது பூக்கரங்களை விடுவித்தார். நான் எப்பவும் உங்களுக்கு சின்ன குழந்தை தானே டாடி. ஜமுனா தங்க காசுகள் உருள்வது போல சினுங்கினாள். ஆமா ஆமா, உனக்கு 50 வயசு ஆனா கூட நீ எனக்கு குழந்தைதான். தலைக்கேசத்தை விரல்களால் கோதிவிட்டார். ஒவ்வொரு விரலாய் பற்றி மடக்கி மடக்கி மெதுவாய் நெட்டி முடித்தார். சகிக்கல என்றபடி கணவருக்கு அருகில் வந்தாள் அலமேலு. எது சகிக்கல? அப்பாவும் பொண்ணும் இப்படி ஒருத்தரே ஒருத்தர் கொஞ்சிக்கிட்டு இருக்கிறத பார்க்க சகிக்கல. கண்ணு வச்சிடாத, உனக்கு ஆசையா இருந்தா சொல்லு, உன்னையும் வேணா கொஞ்சுறேன். சுந்தரமூர்த்தி சிரித்தபடியே சொல்ல, போதும், இந்த வயசுல நீங்க என்ன கொஞ்சினா ரொம்ப நல்லா இருக்கும். என் பொண்ணையும் கொஞ்ச கூடாதுங்கிற, உன்னையும் கொஞ்சம் வேணாம்னு சொல்ற, பின்ன நான் என்னதான் பண்றதாம்? ஜமுனாவை இன்னும் கொஞ்ச நாள்ல கல்யாணம் பண்ணி புருஷன் பின்னால அனுப்புன பின்னால் நீ வேணான்னு சொன்னாலும் உன்னதான் நான் கொஞ்சி ஆகணும், வேற வழி? தோள்களை குலுக்கியபடியே கண்களை சிமிட்டினார். வயசு ஆக ஆக கெட்டு போயிட்டே இருக்கீங்க நீங்க. தரகர் என்ன சொன்னாருன்னு அதை சொல்லுங்க முதல்ல. தொழிலதிபர் ராம்பிரசாத்தோட ஃபேமிலியில இருக்கிற அத்தனை பேருக்கும் நம்ம ஜமுனாவை பிடிச்சு போயிருக்காம். அவங்களோட ரெண்டாவது மகன் கதிரவனுக்கு ஜமுனாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு மனப்பூர்வமான சம்மதம்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. கூடிய சீக்கிரத்துல ஒரு நல்ல நாளா பார்த்து நிச்சயதார்த்தத்தை முடிச்சிட வேண்டியதுதான். அவங்க முடிவு பண்ணினா போதுமா? மாப்பிள்ளை வர வேணாமா? அதை பத்தி நமக்கு என்ன? அவங்களாச்சு அவங்க பையனாச்சு. மாப்பிள்ளையோட போட்டோவை நான் இன்னும் பார்க்கவே இல்லையே. பேச்சோட பேச்சாய் தன்னுடைய ஆவலை வெளியிட்டாள். கட்டிக்க போறவளே இன்னும் பார்க்கல, அதுக்குள்ள உனக்கு என்ன அவசரம்? ம், நல்ல கதை. மாப்பிள்ளைய பார்க்கணும்னு எனக்கு ஆசையா இருக்காதா? எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்த ஜமுனா சுந்தரமூர்த்தியை முறைப்பாய் பார்த்தாள். என்ன டாடி இதெல்லாம் எனக்கு தெரியாம? இந்த வீட்டுல என்னென்னமோ நடக்குது போல இருக்கே.
யாரை கேட்டுட்டு இந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்றீங்க? யாரை கேட்கணும்? நான் என் பொண்ணு நீ என்னைக்கும் என்னோட பேச்சை மீற மாட்டேன்னு நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கையில தான் இந்த ஏற்பாட்டை செய்யறேன். உங்க பேச்சை நான் எப்பவும் மீற மாட்டேன். ஆனா எனக்கு இப்ப கல்யாணம் தேவையா? இன்னும் 2 வருஷம் போகட்டும் டாடி. ப்ளீஸ் என்னை சுதந்திரமா இருக்க விடுங்க டாடி. கல்யாணங்கிற தங்க கூண்டுல என்ன அடைச்சிடாதீங்க டாடி. தன் பெரிய கண்களில் அழகாய் கெஞ்சினாள். கூண்டுல உன்னை மட்டும் அடைச்சாதான் தப்பு. கூடவே கதிரவங்கிற பஞ்சவர்ண கிளியையும் தானே அடைக்க போறோம். கதிரவனை நீ இன்னும் பார்க்கவே இல்ல. ஒரு தடவை பார்த்தேன்னு வை, அப்புறம் மறு வார்த்தை பேச மாட்ட. கதிரவன் அழகிலையும் சரி குணத்திலையும் சரி பட்டை தீட்டின வைரம்மா. எத்தனையோ பணக்கார ஆண்கள் உன்னை கட்டிக்க போறேன்னு போட்டி போடுறாங்க. ஆனா அவங்களெல்லாம் யாருமே கதிரவனுக்கு நிகராக முடியாது. அதனாலதான் கதிரவனை உனக்கு செலக்ட் பண்ணினேன். பேசிக்கிட்டே இருக்காம முதல்ல போட்டோவை காட்டுங்க. அலமேலு பரபரத்தாள். இரு, அவசரப்படாத. ஜமுனா பார்த்தப்புறம் நீ பார்க்கலாம் சொல்லியபடியே எழுந்தார். ஹாலின் மூலையில் இருந்த தேக்கு மர பீரோவை திறந்து லாக்கருக்குள் இருந்த பழுப்பு நிற கவரை எடுத்து உள்ளே இருந்த கதிரவனின் புகைப்படத்தை உருவி ஜமுனாவிடம் நீட்டினார். பாரு, மாப்பிள்ளை என்னமா கம்பீரமா இருக்காருன்னு.